வேலூர் தங்க கோயில். என்னுடைய ஃபேஸ்புக்கு முகநூல் பதிவை பார்த்துட்டு என்கிட்ட ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ நான் நேரடி அப்பாயின்மெண்ட் ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தேன். என் இல்லத்துக்கு வரும்பொழுது அவர் வேலூர் தங்க கோயிலுக்கு தொடர்ச்சியாக போகிறவங்க, கோயில் வழிபாடில் தொடர்புடையவங்க, அதிகாரி. அவங்கக்கிட்ட பேசி பலனெல்லாம் சொல்லி முடித்த பிறகு நான் கேட்டேன், நீங்கள் வேலூர் தங்க கோயில் மகாலட்சுமியோட அம்சமாக நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு அவர் குருஜியோட ஐதீகம் தெரியும், நான் இன்னும் அந்த கோயில் மண்ணை மிதிச்சதில்லை, ஆனால் அங்கே ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது, நான் என்னால் என்னுடைய உள்ளுணர்வில் உணர்ந்தேன்னாரு. என்ன சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு. அவர் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டார் நான் சொன்ன உடனே. இது எப்படி உங்களுக்கு தெரியும் வராமன்னு கேட்டார். அந்த வேலூர் தங்க கோயில் மண்ணில் பெரிய நாகத்தோட புற்று இருக்குது. அந்த நாகம்மாவோட அதீத சக்தி உண்டு. இன்னி வரைக்கும் அந்த தங்க கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளிப்படும் போது இது வரைக்கும் அந்த கோயிலை பற்றி யாருமே, அந்த கோயிலை சேர்ந்த அந்த குருஜியே இது வரைக்கும் வெளிக்காட்டினது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் அந்த நாகத்தம்மாவை நான் பார்த்துருக்கேன் மானசீகமாக. நான் கோயில் போனோன்றதே அந்த வேலூர் தங்க கோயில் வடிவமைப்புக்காக இல்லை, அங்கே இருக்கின்ற அந்த நாகத்தம்மனை பார்க்கணுன்ற ஒரு ஆசை எனக்கு உண்டு. என்னுடைய மகள் வந்து எப்படி புன்னைநல்லூர் ம மாரியம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா யாருன்னு அந்த ஃபோட்டோ கொண்டு வந்து கேட்டாள். யூடியூப்பை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த அம்மன் யார் எனக்கு யூடியூப்பில் வருது சொல்லு அப்படின்னு கேட்டாள். அதே மாதிரி தான் நான் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போனேன். அங்கே எவ்வளோ பெரிய அதீத சக்தி அந்த நாகாத்தம்மனோட அருளை நீங்கள் ஸ்ரீ வராக சோல் பியூரிட்டியில் புன்னைநல்லூர் மாரியம்மன் போட்டிங்கன்னா தெரியும். அதே மாதிரி அவள் ஆசைப்பட்டு கேட்ட கோயில் வந்து வேலூர் தங்க கோயில். அந்த குழந்தைக்கு அந்த கோயில் இருக்கிறதே தெரியாது, இன்னும் நான் போனதில்லை. ஏன் அப்படின்னா தங்க கோயிலோட அம்சத்துக்கு அந்த பொக்கிஷத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா அந்த நாகத்தம்மானுடைய அருள் இருக்குது. நாகதோஷத்துக்கு நிவர்த்திக்கு மட்டும் நாகத்தம்மா கிடையாது, செல்வ செழிப்பையும் தருபவள் யார் என்று சொன்னால் இந்த நாகம்மா. ஏன்னா பொக்கிஷத்தையே பூலோகத்தில் பூமியில் கீழே புட புதைந்திருக்கின்ற பொக்கிஷத்தையே காவல் காக்கிறது யார் அப்படின்னா இந்த நாக தேவதைகள் தான். அதனால் நீங்கள் நாகதேவதைகளை வழிபடும் பொழுதே இந்த செல்வ செழிப்போட அம்சத்தையே நமக்கு கிடைக்கும். அது ஒரு சிறப்பு அம்சம் அது. அதனால் நாகத்தம்மா கோயிலுக்கு வழிபாடு போங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய வறுமை விலகும். அந்த கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிங்கன்னா எந்த ஒரு புத்து கோயில் உலகளவில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் புத்து கோயிலுக்கு போயிட்டு தொடர்ச்சியாக அந்த நாகாத்தம்மா வழிபட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபட்டு பாருங்களேன், உங்களுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சமும் வந்து நாகாத்தம்மனை வழிபடும் போது கிடைக்கும். அவ்வளோ பெரிய அற்புத சக்தி நிறைந்தவங்க தான் நாகாத்தம்மா. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், அதுவும் சில இடத்துலனா வந்து புத்தியை வந்து சுயம்பு மாதிரி ஒரு செட் ஒர்க்கு மாதிரி கட்டியிருப்பாங்க. அதில் அவ்வளோ பெரிய விசேஷமாக அதீத தன்மை இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சில பேர் கோயிலில் பார்த்தீங்கன்னா நாகத்தை வாங்கி வளர்த்து அதையே ஒரு வியாபார நோக்கில் அந்த நாகமாக வெளியில் வர வச்சு அப்படி பூஜை பண்ணி அப்படி காட்டுற விஷயங்களும் இருக்குது. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் சொல்கிறது என்னென்னா, சுயம்புவாக ஒரு வனாந்தரத்தில் உருவாகும். ஒரு வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மணல் மேட்டில் தானாக சுயம்போ புத்து உருவாகும். கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே ஒரு ஒரு வருட காலத்துக்குள்ளே அந்த புத்து எப்படி தான் வளரும்னே தெரியாது. அது பாட்டு வளர்ந்துட்டே இருக்கும். இன்றைக்கும் அணைக்காட்டா புத்தூர் அந்த செல்லியம்மன் கோயில் ஆலயம் பக்கத்தில் இருக்க படவேட்டு பதிவில் பார்த்துருப்பீங்க, அந்த புத்து வளர்ந்துட்டே வருது, மேலே கோபுரம் வளர்ந்துட்டே வருது. அந்த மாதிரி சுயம்புவாக வளர்ந்துட்டு வர புத்து, சுயம்புவாக உருவாகின புத்து, அந்த புத்தில் வர நாகத்தம்மன் யார் உடம்புலையா வந்து பேசுகின்ற அமைப்பு, இந்த மாதிரி அதீத சக்தி உள்ள அது அந்த அமைப்புடைய நாகத்தம்மன் கோயில் எங்கே இருந்தாலும் நீங்கள் தொடர்ச்சியாக போய் வழிபடுங்க. உங்களுக்கு வந்து அதீத சக்தி கிடைக்கும். கண் திருஷ்டி, ஏவல், மந்திர மாந்திரிகம், தீய வாக்கு, தீய நடத்தை தொல்லைகள் எல்லாம் விலகும். வறுமை நீங்கி செல்வ செழிப்பு கிடைக்கும். பல தோஷங்களுடைய நிவர்த்தி வந்து இந்த நாகத்தம்மா வழிபடும்போது கிடைக்கும். ஏன்னா பல தெய்வங்களுக்கும் நவகிரக நாயருக்கின்ற கருமாரிக்குமே ஆதிசக்தியுமே நாகம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கூட பாருங்கள், நாகத்தோட தான் காட்சி அளிப்பார். ரங்கநாதரும் நாகத்தில் தான் பள்ளி கொண்டு இருக்காங்க. எல்லா தெய்வத்தோடையும் இந்த நாகம் வந்து நாக தெய்வதைகள் வந்து தொடர்புடையது. நம்பி உங்கள் எல்லையில் இருக்க நாகத்தம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்க. அவங்க உத்தரவு கொடுத்தாங்கன்னா அந்த புத்து மண்ணை எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து தோஷம் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதை வந்து நெத்தியில் திருநீராக இட்டு விடுங்க. இதற்கு அடுத்த ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த புத்துக்கோயில் பற்றி சொல்லும்போது, மண்ணை பற்றி சொல்லும்போது, ஒரு பெரிய ஒரு வியாதி, தீராத வியாதி என்ன அப்படின்னா சோலியாசிஸ். அந்த சோலியாசிஸ் வியாதி வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நாகதோஷம் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு கிடைக்கும். செய்வினையால் ஒருத்தங்களை வந்து அழிக்கும் பொழுதும் அந்த செய்வினையால் வந்து ஒருத்தங்களை செய்வினை செஞ்சாலும் வரும், செய்வினை அவங்கக்கிட்ட மீண்டு திருப்பி அவங்களுக்கு அடித்தாலும் திருப்பியும் வரும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கிடைக்கிறோம் இல்லையா, சோலியாசிஸ் போன்ற வியாதிகள். அந்த சர்ப்ப தோஷங்கள் இருந்தாலும் வரும். சர்ப்ப தோஷம் தொடர்புடைய விஷயங்களோட இருந்த அந்த சர்ப்பதோஷத்தோடைய தொடர்புடைய அந்த பெண்ணோட தொடர்பு வைத்திருந்தால் அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க இந்த மாதிரி சோலியாசிஸ் வரும். இல்லாட்டி அவங்க சர்ப்பதோஷம் உடையவருடைய சாபத்திற்கு ஆளாகினாலும் அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா இந்த சோரியாசிஸ் போன்ற நோய் வரும். அவங்களோட நாக்கு வந்து கெட்ட நாக்கு, துர்நாக்குன்னு சொல்லுவாங்க, கருநாக்கு. அவங்க யாராவது சபிச்சுட்டு போயிருந்தா கூட இந்த சோரியாசிஸ் போன்ற வியாதிகள் வரும். நீங்கள் வந்து மருத்துவரை வந்து அறிவியல் ரீதியாக அலோபதி மருத்துவர்களை போய் கேட்டு பாருங்களேன். Psoriasis it's not curable, it's கண்ட்ரோலபிள்னு சொல்லுவாங்க. அதாவது சோரியாசிஸை முழுதும் குணப்படுத்த முடியாது, ஆனால் கட்டுக்குள்ளே தான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோயை சொல்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த சோரியாசிஸ் மாதிரி வியாதிகள் தீரணும் அப்படின்னா இந்த புத்துக்கோயில் இந்த மாதிரி நான் சொன்னேன்ல, சுயம்புவாக அம்மா வந்து விளையாடிட்டு போயிட்டு சுயம்புவாக புத்து தானாக வளர்கின்ற அந்த படவேட்டம்மன்ற கோயில் மாதிரி இடத்துக்குனா நீங்கள் போனீங்கன்னா இந்த சோரியாசிஸ் போன்ற நோய்கள் வந்து தீர்வு கொடுக்கும். அந்த புத்து மண்ணை எடுத்துன்னு தலைக்கு தே தலையில் குளிக்கிற தண்ணீரை உச்சந்தலையில் வச்சு மஞ்சள் குங்குமத்தோடு உச்சந்தலையில் வச்சு குளிக்கலாம். அந்த புத்து மண்ணோடு சேர்ந்த மஞ்சள் குங்குமத்தை அந்த உடல் கை காலெல்லாம் சுத்தமாக தீட்டுப்படாத நாட்களில், வீட்லேயும் யாருக்கும் தீட்டு இல்லாத நாட்களெல்லாம் வந்து பண்ணலாம். அதையும் வந்து மந்திரிச்சு விட்டு ஆனால் இந்த மாதிரி சுயம்புவாக இருக்கிற அந்த புத்து கோயிலில் வந்து மந்திரிச்சு அந்த புத்து மண்ணை எடுத்து நீங்கள் தடவிட்டீங்கன்னா கூட அந்த இந்த நோய்கள் எல்லாம் விலகிடும். உங்களுக்கு சொரியாசிஸ் போன்ற நோய்கள் எல்லாம் விலகிடும். இதோ இதோட சிறப்பம்சம் பார்த்திங்கன்னா கேன்சர் ஒன்று சொல்கிறாங்கல்ல நோய், புற்றுநோய், புற்று நாகாத்தம்மன். கேன்சருக்கு என்ன பேர்? புற்றுநோயின்வாங்க. உள்ளுக்குள்ளே புத்து கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளர்றது. இந்த மாதிரி கேன்சர் போன்ற நோய்களும் இந்த மாதிரி நாகதோஷம் சம்மந்தப்பட்ட இந்த நாகதோஷம் சம்மந்தப்பட்ட பெண்களால் சபிக்கப்பட்டதனால், இல்லாட்டி நல்ல கன்னி பெண்களையும் வந்து நல்ல குடும்பத்தை சேர்ந்த பெண்களை வந்து பாலியல் தொல்லைக்கு நான் உட்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா. அவங்க பெண் சாபத்தைனா வாங்கிக்கிட்டிக்கிறாங்க, நல்ல குடும்பத்தை அழிக்கிறாங்கல்ல, உள்ளே புகுந்து கோடாரி காம்பாக வந்து அழிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி புத்து சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். இந்த மாதிரி ஒரு அம்சம் உள்ளவரைன்னா நான் பார்த்துருக்கோம், அவங்க அந்த புற்றுநோயால் அழிந்ததெல்லாமும் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி சமயத்துலனா இந்த மாதிரி கேன்சர் போன்ற வியாதியில் பீடிக்கப்பட்டாலும் இந்த புற்றுக்கோயிலை வழிபட்டால் நல்லாயிருக்கும். எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் புற்றோடு இருக்கிறது. என் வளசரவாக்கம் பிருந்தாவன் நகரில் நவசக்தி விநாயகர் கோயிலில் ஒரு பூசாரி இருப்பார், குருக்கள் ஐயா இருப்பார். வயசான பிராமின் பெரியவர், ஒரு வருஷம்தான் ஆச்சு அவர் இறந்து. செவ்வாய்க்கிழமை துர்கையோட பூஜை பண்ணும்போது நான் ஒரு முறை போகிறேன். மூணு நாலரை நேரத்தில் ஒரு அம்மா வராங்க. தன் கணவருக்கு கேன்சரு, அதுக்காக அர்ச்சனை பண்ணுறேன்னு வரும்போது அவர் சொல்கிறாரு, துர்கையோட சன்னிதானத்தில் ராகு கால நேரத்தை சொல்கிறாரு, நீங்கள் உடனே கோமதி அம்மன் கோயிலுக்கு போங்க, திருநெல்வேலி. அந்த கோமதி அம்மன் கோயிலை புத்து நாகாத்தம்மனுக்கு வழிபாடு செய்யுங்க, அந்த புத்து மண் எடுத்து நெத்தியில் இடுங்க, உங்களுக்கு வந்து அந்த கேன்சர் போன்ற நோய்க்கு குணமாகும், என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அவருக்கு கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு வயசுக்கு மேலே.
இருக்கும். எண்பது வயசுக்கு மேலே இருக்கும் அவர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கருவறையில் எனக்கு அந்த ஒரு செய்தி கிடச்சிது. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நல்ல விஷயங்கள் நமக்கு எப்பப்போ கிடைக்கிறதோ சொல்லணும். தான் கற்ற கல்வியும் தன்னுடைய ஞானத்தையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கல, பயனுள்ள வகையில் செலுத்தலை அப்படின்னா அடுத்த முறை பிறவியில் எட்டிக்காயாக பிறப்பாங்க. அந்த கசப்பாக இருக்கும் அந்த மாதிரி காய். அதாவது நார்த்தங்காய் இருக்குது, அந்த நார்த்தங்காய் எதுக்குமே உபயோகப்படாது. புடலங்காய் இருக்குது, அந்த புடலங்காவை இப்போ வந்து பாக்கக்காய் மாதிரி அது கசக்கும். சில ப பழ வகைகள்லாம் இருக்குது, ஆனால் அது மட்டும் தோஷம் உள்ளதாக அது இனிப்பே இருக்காது. இந்த மாதிரி எட்டிக்காய் சே சே அப்படி தூக்கி போடுற மாதிரி ஆகும். அதனால நல்ல ஞானத்தையும் வித்தையும் தவறாக பயன்படுத்தினாலும் சொல்லாமல் இருந்தாலும் அது அமைப்புன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. தொடர்ச்சியாக என் அம்மா சிறு வயதிலிருந்தே பூஜை பண்ணும்போது புற்றுக்கோயில் நாகாத்தம்மன் வழிபாடு செய்யும்போது கற்றுக் கொடுத்தது, அந்த பூஜை வழிபாட்டின் மூலமாக நான் உணர்ந்தது. தொடர்ச்சியாக நான் புத்து நாகாத்தம்மன் கோயில், புத்து சம்பந்தப்பட்ட நாகம் சம்பந்தப்பட்ட கோயில் வழிபாடுகள், திருவேற்காடு போன்ற பல கோயில்களுக்கு, படவேட்டம்மன் போன்ற கோயில்கள் செல்லும்போது நான் கண்டது, உணர்ந்தது. அதே மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்பொழுதும் அந்த ஆருணம் போதும் எனக்கு கிடைச்ச தகவல்கள், அதை ஊர்ஜிதம் படுத்த அவங்க சாதகர்களும் கேட்டு அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் கேள்விப்பட்டது. இது எல்லாம் அதே போல் இது முத பெரியோர்கள், குருக்கள், உபாசகர்கள் மூலமாக நான் கற்று உணர்ந்தது. அதே போல் நான் உள்ளுணர்வாக உணர்ந்தது. நானே நாகமாக கண்ணில் மாறி காட்சியளித்து அது மூலமாக சொன்னது. இதெல்லாம் நீங்கள் என்னோடய பதிவுகள்லேயே அதை அமைப்பை பார்த்துருப்பீங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரு அரிய தகவலை எல்லாம் முழுதும் உண்மையான, ஏன்னா நாகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுகிறோன்னா உண்மை இருந்தால் தான் அதை தைரியமாக நம்ம சொல்ல முடியும். இப்போ வழிபோக்காக என்னென்னவோ பரிகாரங்கள், என்னென்னவோ அவங்கவுங்க விஷயங்களை வந்து என்னென்னவோ புதுசு புதுசாக சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் வீட்டு பெரியவங்க, அப்பத்தா, ஆச்சி, அம்மம்மா இவங்களெல்லாம் இதெல்லாம் இப்போ வர சொல்கிற பரிகாரங்கள்னா கேட்டு பாருங்களேன். அது மாதிரிலாம் இருக்குன்னா நான் அதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைன்னு. இப்போ புதுசு புதுசாக என்னவோ விதவிதமாக சொல்லிட்டு அது வேறு சித்தர்கள் சொன்னது வேறு சொல்கிறாங்க. என் சித்தர்கள் பெரும்பாலும் பேசவே மாட்டாங்க. சித்தர்கள்னால் வந்து அஷ்டமா கலைகளை கற்றுக் கொடுத்தவங்க, அஷ்டமா கலை யோகங்களை பற்றி சொன்னவங்க, நிறைய ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு கற்றுக் கொடுத்தவங்க. ஆனால் புதுசு புதுசாக சித்தர்கள் சொல்கிறதுன்னு சொல்லிடுறாங்க. பெண்ணாக இருந்துட்டு ஒரு வார்த்தைக்கு சொன்னாலே அவங்க சித்தரம்மா இல்லாட்டி சித்தரையான்னு சொல்லிடுறாங்க. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் பல விதமான ஐதீகங்கள் இருக்குது. இதெல்லாம் விளையாட முடியாத. பாம்பாட்டி சித்தர்களை போய் பாருங்கள், பழனி மலைக்கு போங்க, அதே மாதிரி மருதமலைக்கு போங்க. அப்போ தான் இந்த நாக சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு தெரியும். திருத்தணி சப்தகன்னிகள் கோயில்லாம் போய் பாருங்கள். இந்த மாதிரி போய் பித்தலாட்டக்காரங்கன்னா அந்த அஞ்சு மணிக்கு மேலே அங்கெல்லாம் அவங்களால வெறுமை கூட நிற்க முடியுமான்னு பாருங்கள், நிற்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் நாகதேவதைகள் ஆட்சி புரிகின்ற ஸ்தலம். என்னுடைய அறிவு கெட்டிய வகையில் நான் உணர்ந்த வாழ்ந்து வகையில் வழிகாட்டிய வகையில் அது வெற்றி தந்த வகையில் சில நல்ல அரிய தகவல்களெல்லாம் இது மூலம் கொடுத்துருக்கேன். விரிவான பதிவு தான். பகுதி ஒன்று, இரண்டு, மூன்று என தொடர்ச்சியாக இந்த பதிவுகள் வரும்.
பொறுமையாக இந்த பதிவை பாருங்கள், நீங்கள் உணருங்க. இது இது சொல்கிற முறைகள் எல்லாம் ரொம்ப எளிய முறைகள் தான், என்ன பெரியவங்க கற்றுக் கொடுத்தது தான். அதெல்லாம் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். அரிய பல பூஜைகள் இருக்குது. நாக சம்மந்தப்பட்ட வழிபாடு பூஜைகள் எப்படி பண்ணுறதுன்ற பதிவுகளும் இனி வரும் காலகட்டத்தில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் உங்களுக்கு நான் நாக பூஜை போகும்போது அந்த கோயிலேருந்து பூஜை பண்ணி உங்களுக்கு கற்றுத்தரேன். நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. புற்றுக்கோயில் மண் உங்களுடைய சகல பாவங்களையும் தோஷங்களையும் போக்குகின்ற ஒரு அம்சம் உள்ள அருமருந்து, அரு சஞ்சீவ மூலிகை மாதிரி இந்த புற்று மண். அதை தெய்வீக ஆற்றலோட தெய்வ சக்தியோடு தான் அதை பயன்படுத்தணும். அதை ஆட்சி புரிகின்றவருடைய சம்மந்தம் இல்லாமல் அந்த புத்து மண் எடுத்துகிட்டு வரக்கூடாது. நீங்களும் அம்மன்கிட்ட உத்தரவு எடுத்துகிட்டு வந்து இதை பல தோஷங்கள் விலகுவதற்கான ஒரு அதீத சக்தி உடையது தான் இந்த புத்துக்கோயில் புத்து மண், நாகத்தம்மன் மண். இதை பற்றி அரிய செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல தகவல்களை நீங்கள் முத முதலாக உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த அரிய தகவல் பிடித்திருந்தா, இது பயனுள்ள தகவலாக நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா நீங்கள் இதை பின்பற்றுங்க. இந்த பக்தி பரவசத்தோடு இதை நீங்கள் பின்பற்றுங்க. இதே போல் இந்த பக்தி கருத்துக்களை எல்லாம் பலருக்கும் நீங்கள் பகிர்ந்து அது மூலமாக அவர்களுடைய தோஷங்களை விளக்கும் போதும், அந்த பாவம் விலகும் போது உங்களுடைய பாவங்களும் உங்களுக்கும் இந்த நல்ல விஷயங்களோட புண்ணியங்களும் இந்த நாகத்தம்மனாரால் வந்து சேரும். நான் எல்லா எபிசோட்ஸையும் இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்க மாட்டேன். ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைபுன்றதை நான் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த முறை என் வார்த்தைகள் எனக்கு தோணுது. ஏன்னா உங்கள் மூலமாக எத்தனை பேருக்கு சில கெட்ட விஷயங்கள் விலகி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அது அடுத்தவங்களோட ந தீமையை நீங்கள் விளக்குகின்றீங்கன்னு சொல்லும் பொழுதே அதே நேரத்தில் அடுத்தவங்களுடைய அந்த தெய்வத்துடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீமையை விளக்குறேன்னு சொல்லும்போதே நீங்கள் டப்புன்னு என்ன பண்ணக்கூடாது, அவங்க ஐம்பது லட்சம் கேட்டாங்க, பத்து லட்சம் கேட்டாங்க, கடன் கொடுத்தா நகை கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது. இதை பற்றிய தொடர்ச்சியான ஒரு நிறைய செய்திகள் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. பெண்களுடைய கதறல்கள், குமுறல்கள் இருக்குது. அடுத்தவங்களை நம்பி மோசடி போன பண விஷயங்கள், இதை பற்றி விஷயங்களும் சொல்கிறேன். இதுவும் நாகத்தம்மனோட சம்மந்தப்பட்டது. அதை பற்றிய பதிவுகளும் பாருங்கள். நல்ல விஷயங்களை அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போதும் ஒரு அவர்களுடைய துன்பங்களை துயரங்களை நீக்குவதற்கு தெய்வ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்துக்கும் போது உங்களுக்கு தெய்வ சக்தி தான், அந்த ஆற்றல் தான் வரும். சின்ன வயசு யார் கஷ்டம்னு சொன்னாலும் எனக்கு தெரிஞ்ச கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவேன். அவங்கள அந்த கோயில்கிட்டனா கொண்டு விட்டுருவேன். சின்ன வயதுலேருந்து அந்த மாதிரி அடுத்தவங்களுக்காக வேண்டி வேண்டி செஞ்சது தான் இன்றைக்கி என்னை அதீத நல்ல சக்தியோடு இருக்குது, அந்த நல்ல அமைப்போடு இருக்குது. நல்லதே செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே வரும். கெடுதல் செஞ்சேன்னா அது கெடுதல் தான் திருப்பி வரும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது செய்வோமோ அதை நல்லது செஞ்சுட்டே இருப்போம், நல்லதே நினச்சிட்டே இருப்போம். கடவுள் நமக்கு என்றைக்கும் துணை இருப்பார். இந்த திரு கோபிநாத் அவர்கள் மலேசியாலேருந்து கேட்டிருந்தார், அம்மா ரொம்ப நாள் பதிவுகள் இல்லை, கட்டை உடச்சிட்டு வெளியில் வாங்கன்னு. எனக்கே சில பேர் கட்டு போட்டிருந்தாங்கன்னா புத்தை விட்டு நாகம்மா எப்படி சீறி வராங்களோ அந்த மாதிரி தான் இப்போ நான் திருப்பி வெளில வரேன், நல்ல விஷயங்கள் வரேன். இப்படி வெளியில் படம் எடுத்து நான் இப்படி வெளில வரும்போது என்ன ஆகும், திருப்பியும் கெட்டவங்களுக்கு கெடுதல் தான் நடக்கும்.
வந்து கெடுவான் கெடு நினைப்பான். எப்போதுமே வந்து நம்ம யாரையும் சபிக்க வேண்டாம். அதுதான் வந்து அது நமக்கே சாபமாக திருப்பி வந்துடும். நம்ம நல்லதே நினைக்கலாம், கடவுள் நமக்கு நல்லதே செய்வாங்க. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமீன். மற்றவங்களுக்கு யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க. கெடுதல் நினச்சா அதை வம்சத்தையே தாக்கும், நாகதோஷம் மாதிரி. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. நல்லவங்களுக்கு கடவுள் என்றைக்கும் துணை இருப்பாங்க. என்றைக்குமே கடவுளை திட்டாதீங்க. கடவுள் நமக்கு தப்பு செய்ய மாட்டார். கடவுள் கெடுதல் செய்பவர் கடவுள் இல்லை. கெட்ட கர்மாலேருந்து நம்மை காப்பாற்றுகின்றவர் தான் கடவுள். நம்பினார் கெடுவதில்லை. நான்கு முறை தீர்ப்பு. அம்பிகையை சரம் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். நாகாத்தம்மன் புட்டிலிருந்து படம் எடுத்து சீறி அருள் புரிந்து நம்மளை காப்பவள் என்ற நம்பிக்கையோடு புற்று கோயிலுக்கு சென்று வலம் வந்து அந்த மண்ணை இட்டுக்கொண்டு உங்கள் அதீத சக்தியும் ஆற்றலும் பெறுங்கள். நாகத்தம்மன் அருள் என்னோடு சேர்ந்து உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற மிகுந்த அளவு பிரார்த்தனையோடு மீண்டும் வலம் வருவோம். ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.